வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025 முதல் 2026 வரை ஓராண்டு பலன்களாக 12 மாதங்களுக்கும் துலாம் ராசியான உங்களுக்கு எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். துலாம் ராசி சுக்கிர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. தர்ம அதிபதி கர்ம அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரே ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு வருகின்ற 14/4/2025 முதல் 2026 வரையில் பலன்களாகப்பட்டது ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் அற்புதமான பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமரப்போகிறார்கள். வாழ்க்கையில் கிரகங்கள் நல்ல நிலையில் அமரும்போது பெரிதளவு பாதகமில்லாமல், மன கஷ்டமில்லாமல், பண கஷ்டம் இல்லாமல் பல வகையான நற்பலன்களை கட்டாயம் பெற முடியும். இதற்கு சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாக்களும் சற்று உங்களுக்கு ஒத்துழைத்தால் மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றுவிடலாம். சிறப்பான பலன்கள்னால் என்ன? செய்கிற தொழிலில் வருமானம் நல்லபடியாக வரும், தொழில் நல்ல நிலையில் நடக்கும், கேட்ட இடங்களில் காசு பணம் கிடைக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாளாக அல்லது பல வருடங்களாக உங்களுக்கு ஆசைகள், தேவைகள் ஏதாவது இருந்தால் அதை பூர்த்தி செய்கின்ற அளவிற்கு கிரகங்கள் நல்ல நிலையில் பலன்களை தந்துவிடும். இதே கிரகங்கள் பாதகம் செய்ய வேண்டிய இடத்திற்கு வந்துவிட்டால் கொஞ்சம் கூட தயவு தாட்சணை இல்லாமல் பாதக பலன்களை தந்துவிடும். இது துலாம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் ஒரே பலன்களாக இருந்து விடுமா, கிடைத்து விடுமா என்றால் கட்டாயம் இருக்காது. காரணம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் துலாம் ராசி. அப்படி இருக்கும்போது 3 நட்சத்திரத்திற்கும் ராசி என்பது துலாம் ராசி தான், நட்சத்திர வேறுபாடு இருக்குது இல்லையா? அதே போல தசாவும் வேறுபாடாக இருக்கும். ஒருவருக்கு ஒரு துலாம் ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பாதக தசாவாக இருக்கலாம், சாதக தசாவாக இருக்கலாம், ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த தசாவாக இருக்கலாம். அப்படி இருந்துவிட்டால் மிகவும் நற்பலன்களை பெறுவதில் துலாம் ராசியான உங்களுக்கு தடைகள் இருக்காது. தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெறுவது மட்டுமல்லாமல் கனவுகளையும் நினைவாக மாற்றக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் பலன்களை தந்துவிடும். ஒருவேளை தசா உங்களுக்கு பாதகஸ்தானத்தில் பலன்களை தருகின்ற அமைப்பில் இருந்துவிட்டால் கொஞ்சம் கவனம் தேவை. நற்பலன்களே நடக்காது என்று சொல்லிவிட முடியாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, இருப்பதிலேயே மிகவும் சிறப்பான பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் கேது பகவான். கேது பகவான் கெடுக்கின்ற கிரகம் கெடுக்கின்ற கிரகம் என்று சொல்வார்கள் இல்லையா? இப்பொழுதுதான் கொடுக்கின்ற கிரகமாக மாறுவார். 11ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்கிறார் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கட்டாயமாக இருக்கும். ஆனால் தவறான பாதை, தப்பான பாதை, தவறான முடிவை நீங்கள் எடுக்கக்கூடாது. 11 என்பது அதிர்ஷ்டம்தான். அதே போல் தவறான ஆண், தவறான பெண் இவர்கள் இணைவுக்கும் இந்த 11ஆம் இடம்தான் பலன்களை தர ஆரம்பித்துவிடும். நாம் கெட்டது நடக்கும்போது நல்லது நடக்கலையே, நல்லது நடந்தால் நான் இதையெல்லாம் செய்வேன், இந்த கடனை தீர்ப்பேன், வீடு கட்டுவேன், வீடு கட்டுவதற்குண்டான இடத்த வாங்குவேன், நல்ல தொழில் தொடங்குவேன், நல்ல வியாபாரம் செய்வேன், குடும்பத்திற்கு அது செய்வேன், குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இதை செய்வேன் சொல்கிறேன் இல்லையா? இப்படி சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய நம்மளையே 11ஆம் இடத்தில் குருவோ அல்லது சனியோ அல்லது ராகு கேது, இந்த கிரகங்கள் ராஜ கிரகங்கள் அமரும்போது பிரச்சனைகளை முடித்துவிட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில தவறான பழக்கங்களை உருவாக்கி அதன் வழியில் செல்ல வைத்துவிடும். மிக கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய மனவேதனை, மனக்கவலை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனையை தீர்த்துவிட்டு இனிமேல் அந்த பிரச்சனையே வராத அளவிற்கு உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லுவோம். இப்போது குரு பகவான் பயிற்சி பெற்றால் சில மாதங்கள் நன்மையை செய்வார், பல மாதங்கள் கஷ்டங்களை கொடுப்பார்னு சொல்லியிருக்கோம். சனி பகவான் எது செய்கிறதாக இருந்தாலும் நிலையாக நின்று செய்வது. காரணம், 2.5 ஆண்டு காலம். சனி பகவானை விட கேது பகவான் தான் மிகவும் சிறப்பான பலன்களை தருவார் உங்களுக்கு. காரணம், உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் லட்சுமி கடாட்சம், திடீர் அதிர்ஷ்டசாலிகளாக மாறுவதற்குண்டான வழிகள் கட்டாயமாக கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பாதக தசாவாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மைகள் என்பது நடந்து கொண்டே இருக்கும். இந்த நன்மைகளை உங்களுடைய எதிர்கால வாழ்விற்காக பயன்படுத்தி கடந்த காலத்தில் இருந்த கஷ்ட நஷ்டங்களை சரி செய்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றி கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6இல் அமருவது. 6இலே சனி பகவான் அமருகின்ற காலம் போருக்கு போனாலும் வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நற்பலன்களை தருவார். 6ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானத்தில் இரண்டாவது இடம். 11 உபஜயஸ்தானம், 6 உபஜயஸ்தானம்னு கேட்டீங்கன்னாக்கா ஜோதிடத்தில் 3, 6, 11 இந்த மூன்றுமே உபஜயஸ்தானத்தில் முதலிடத்தை குறிப்பது. மூன்றாம் இடம் ஒரு உபஜயஸ்தானம்னா 6ஆம் இடம் இன்னொரு உபஜயஸ்தானம். 11ஆம் இடம் என்பது மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வகையில் கேது 11இல் அமருவது, சனி பகவான் 6இல் அமருவது. சனி பகவான் 6ஆம் இடத்தில் அமரும் காலம் லாபங்களாக இருக்குமா, வெற்றிகளாக இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா, எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை ஆணி வேரை அறிந்து அதை வேறறுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் அமர்வது தான் சனி பகவான். கடன் தொல்லையாக இருக்கலாம், நோய் தொல்லையாக இருக்கலாம், எதிரிகளோட தொல்லையாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு வழக்கு, இல்லை நீண்ட நாளாக பகை, சொத்தால் பகை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளால் சில பகை இருந்தால் அந்த பகையில் இருந்து முழுமையாக மீண்டு வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் இது. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்த காலம் பல வகையான கஷ்டங்களை கொடுத்திருப்பார். 8ஆம் இடத்தில் சுக்கிரனை தவிர மற்ற எந்த கிரகங்களுக்கும் நல்லது செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடையாது. 8ஆம் இடத்தில் இருக்கும்போது செய்யாத தவறுகளுக்கு தண்டனையை அனுபவித்ததும், தெரியாமல் செய்த தவறுகளுக்கு கூட அதிகப்படியான தண்டனைகளை கொடுத்திருப்பார். பொருட்கள் திருடு போயிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று செய்துட்டு 4 பேருக்கு முன்னாடி தலைகுனிவை ஏற்படுத்தியிருப்பார். விபத்துக்கள் இருந்திருக்கும், வீணான பண விரயம் இருந்திருக்கும், ஏமாற்றங்களை சந்தித்திருக்கலாம். குடும்பத்தில் பொருளாதார உயர்வு இல்லாமல் நித்தமும் பிரச்சனைகளை சந்தித்து வந்த இந்த காலகட்டம் உங்களை விட்டு விலகப் போகுது. இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும்போது அவர் கொடுத்த கஷ்டத்தை, அவர் கொடுத்த பல பிரச்சனைகளை அனுபவ பாடமாக எடுத்துக்கோங்க. இன்னொரு முறை நாம் அதை செய்யக்கூடாதுன்னு உணர்ந்தாவே போதும், நற்பலன்கள் என்பது அதிகமாகவே இருக்கும். இவ்வளவு நேரம் சொன்ன பலன்களாகப்பட்டது துலாம் ராசியான உங்களுக்கு. ஒருவேளை தசா சரியில்லாமல் இருந்தால் பலன்கள் சற்று குறைந்து காணப்படலாம். ஆனால் பலனே இல்லாமல் போவதற்குண்டான வழி கிடையாது. ஒரு கிரகமாக இருந்தால் சொல்லக்கூடிய பலன்கள் ஏற்றமாகவும் இரக்கமாகவும் இருக்கும். 4 கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கும்போது சொல்கின்ற பலன்களாகப்பட்டது தசா நல்ல நிலையில் இருந்தால் சொல்வதை விட அதிகமாகவே நற்பலன்கள் இருக்கும். ஒருவேளை தசாவே சரியில்லாமல் இருக்குன்னா பலன்கள் பாதியாவது நற்பலன்களை கட்டாயமாக கொடுத்துவிடும். சனி, ராகு, கேது, குரு பகவான் ராஜ கிரகங்களால் பாதகம் இல்லை. தசா சரியில்லாதவர்கள் பொறுமையும் நிதானமும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு சிறு தடைகள் இருந்தால் கூட அது விலகி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.